Hi friends, welcome to kurinji.com. இந்த கிளைமேட்டுக்கு ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே வச்சு ஆரோக்கியமாக சர்க்கரை சேர்க்காமல் வெல்லம் சேர்த்து இன்றைக்கி இந்த ஸ்வீட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் 125 ml அளவுள்ள கப்பால் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, அதாவது மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இப்போ எந்த கப்பால் நம்ம பொட்டுக்கடலை அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் 2 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா காய்ச்சி ஆற வச்ச பால் தான். பச்சை பால் சேர்த்து வேக வைக்கிறதுனால வேக வைக்கலாம். இப்போ இந்த பால் சேர்த்து இதிலே நல்லா ஒரு இந்த பால் சுண்டி இந்த பொட்டுக்கடலை நல்லா வெந்து வரட்டும். இப்படி இந்த பாலில் பொட்டுக்கடலை வேக வைக்கும்போது நம்ம இந்த ஸ்வீட்டில் வந்து பால் பவுடர்லாம் சேர்த்து அது ஸ்வீட் பண்ணால் எந்த டேஸ்ட் வருமோ அதே மாதிரி இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பால் நல்லா உறிஞ்சிட்டு பொட்டுக்கடலையும் நல்லா வெந்து வந்திருக்கு. இதுக்கு கரெக்டாக ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் தான் ஆகும். அதுக்கு மேலே டைம் எடுக்காது. ஏன்னா நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு தான் பொட்டுக்கடலை எடுத்தோம். இப்போ இது நல்லா கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கங்க. இது நல்லா ஃபஸ்ட்டு விப்பிங்கில் அடிச்சுட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்க வேண்டாம். தண்ணியாக இருந்தால், அதாவது பால் அதிகமாக சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா நமக்கு சுண்டு வரதுக்கு டைம் கூட எடுக்கும். அதனால் தேவைக்கேற்ப ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு பால் விட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதே கப்பால் ஒரு கப்பு பொட்டுக்கடலைக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு இப்போ இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சால் போதும். இப்போ இந்த அளவுக்கு கரைஞ்சதும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்து செய்கிறீங்கன்னா அப்படியே செய்துக்கலாங்க. அந்த நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பொட்டுக்கடலை விழுதை சேர்த்து கலந்து இறக்கிக்கலாம். இப்போ நல்லா வடிகட்டிட்டு திரும்ப அதே கடாயில் விட்டுருக்கேன். இந்த பொட்டுக்கடலை விழுது பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த உடனேவே நல்லா மிக்ஸ் ஆகிடும். அந்த உருண்டை கட்டுறது, கட்டி தட்டுறதுலாம் அதெல்லாம் ஆகாதுங்க. நம்ம பொட்டுக்கடலையே நல்லா பாலில் வேக வச்சதுனால அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. வாயில் வச்ச உடனே வலிக்கிட்டு போயிடுங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். குழந்தைக்கு கேட்கும்போது சட்டுன்னு பண்ணி கொடுத்துடலாம். அதுவும் பொட்டுக்கடலை உடம்புக்கு நல்லதுங்க. இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு எதுவுமே இல்லாமல் பொட்டுக்கடலை வச்சு செய்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அந்த சட்டுன்னு கலந்து வந்துடுது பாருங்கள். இப்போ இந்த டைமில் இனிப்பு டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு சிட்டிகை உப்பும் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த டைமில் நம்ம நெய்யோ எண்ணெயோ எதுவுமே சேர்க்க வேண்டாம். இது நல்லா வெந்து கொஞ்சம் சுண்டு வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம நெய் அல்லது எண்ணெய் சேர்க்கலாம். உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இதுக்கு மொத்தமாகவே ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு தான் தேவைப்படும். நீங்கள் நெய்யும் எண்ணெயும் கலந்தும் சேர்த்து செய்யலாம். அல்லது வெறும் எண்ணெய் மட்டும் சேர்த்து கூட நீங்கள் இந்த ஸ்வீட் பண்ணி கொடுக்கலாம். வாசனை இல்லாத சன்ஃப்ளவர் ஆயிலோ அல்லது ரீஃபைண்ட் ஆயிலோ சேர்த்து கூட இந்த ஸ்வீட் பண்ணலாம், நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துருக்கேன்.
இது நல்லா இந்த டைமில் நம்ம நெய் சேர்க்கும்போது நல்ல ஒரு ஷைனிங் கிடைக்கும் இந்த ஸ்வீட்டுக்கு. இப்போ இது நல்லா கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வரட்டும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். இது இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டிக்கி பதமாக தான் இருக்கும். ஏன்னா பொட்டுக்கடலை கொஞ்சம் ஆற ஆற தான் நமக்கு அந்த கெட்டிப்பட்டு கரெக்டான பதம் வரும். இப்போ இந்த டைமில் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நம்ம செட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு சின்ன பிளேட் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக நெய் தடவிருக்கேன். இப்போ இதில் நம்ம செட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நம்ம அழுத்தி விட்டோம்னா அழகாக நமக்கு அந்த ஷேப் கிடச்சிரும். இப்போ இது கொஞ்சம் ஆறணுங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு தான் பொட்டுக்கடலை சேர்த்தோம். அதுவே பார்த்திங்கன்னா நமக்கு இந்த அளவுக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு இந்த ஸ்வீட் வந்திருக்குங்க. இப்போ நம்ம இதை கட் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் அந்த பிளேட்டில் எடுத்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.